ஆனந்தம் வாரம் அபயம் அருள்வாய் அன்பர் இதயத்தின் அழகியே. அனைத்து விஷதுக்கம் போகிடுவாய் காசியின் பிரத்யக்ஷ மாகேஸ்வரி.
இமவானின் வம்ச புனிதவதி இளங்கோ காசிபுர ஈஸ்வரி, என் கருணை பிக்ஷை பொழிந்திடுவாய் மாதா அன்ன பூர்ணேஸ்வரி.
நவரத்னம் பதித்த ஆபரணத்தாளே நிகரற்ற பொன்னாடை அணிபவளே, அழகிய முத்தாரம் அணிபவளே, அது உன் மார்பில் தவழ்ந்திடுமே.
காஷ்மீர குங்குமப்பூ மேனியளே காசிபுர ஆதியே ஈஸ்வரியே, என் கருணை பிக்ஷை பொழிந்திடுவாய் மாதா அன்ன பூர்ணேஸ்வரி.
இடையூறு இல்லா யோகானந்தியே, இன் செல்வம் தர்ம வழி ஈட்ட செய்வாய். இந்து ரவி அக்னியின் திவ்ய சக்தி தருவாய். இனிய உன் சக்தியால் உலகை காப்பாய்.
அனைத்து செல்வமும் விருப்பமும் அருள்வாய் ஆதியே காசிபுர ஈஸ்வரியே, என் கருணை பிக்ஷை பொழிந்திடுவாய் மாதா அன்ன பூர்ணேஸ்வரி.
கையிலை மலையின் குகைவாசினி கௌரி உமா சங்கரி கௌமாரியே, திவ்ய வேதங்களின் ஆழ்ந்த பொருளாய் திவ்ய ஓம்காரம் ஒலிப்பவளே.
இதயத்தில் முக்தியை அருளிடுவாய் இளங்கோ காசிபுர ஈஸ்வரியே, என் கருணை பிக்ஷை பொழிந்திடுவாய் மாதா அன்ன பூர்ணேஸ்வரி.
அருவுரு பொருட்கள் அனைத்தும் உடையாய் அகிலத்தை வயிற்றுள் பொதித்து வைப்பாய். திருவிளையாடல் புரிந்தே படைப்பாய். திவ்ய ஞான தீபம் எம்முள் ஏற்றுவாய்.
ஈஸ்வரன் இதயம் பாயு கருணையே வேத காசிபூர ஈஸ்வரியே, இன் கருணை பிக்ஷை பொழிந்திடுவாய் மாதா அன்ன பூர்ணேஸ்வரி.
அனைத்து உலக உயிரில் அன்னையே பகவதி மாதா அன்னபூர்ண ஈஸ்வரி, அருளலை போலிறங்கும் கேசத்தாளே அனைவர்க்கும் அன்னம் ஆனந்தமாய் அளிப்பாய்.
அன்பருக்கு ஆனந்தம் ஐஸ்வர்யம் அருள்வாய் ஆதிய காசிபுர ஈஸ்வரியே, இன் கருணை பிக்ஷை பொழிந்திடுவாய் மாதா அன்ன பூர்ணேஸ்வரி.
அக்ஷரம் ஒவ்வொன்றும் உன்னிடமே தோன்றும் அரணின் முக்குண ஆற்றலும் நீயே. காஷ்மீர த்ரீஜலே இச்சா ஞான கிரியா சக்தி காலகாலமாக படைக்கும் சக்தியே.
அன்னமாடை இருப்பிடம் வரமு தருவாய் ஆதிய காசிபுர ஈஸ்வரியே, இன் கருணை பிக்ஷை பொழிந்திடுவாய் மாதா அன்ன பூர்ணேஸ்வரி.
தங்கரத்தின அணிகள் அணிவாய் தட்சனின் அழகிய திருமகளே, தரணியின் உயிர்க்கு பாலூட்டும் தாயே தன் பக்தருக்கு வாழ்வுவளம் தருவாய்.
வேண்டுவோர்க்கு வேண்டியது அருள்வாயே வேத காசிபூர ஈஸ்வரியே, இன் கருணை பிக்ஷை பொழிந்திடுவாய் மாதா அன்ன பூர்ணேஸ்வரி.
சந்திர அக்னி ரவியின் கொடி கொடி ஒளியே சந்திரவதனி பிம்ப பழதரத்தாள் சந்திர அக்னி ரவி போல் ஒளிரும் குண்டலத்தாள் சந்திர ரவி போலே ஒளிரும் மெனியாள்.
அக்ஷமாலை புஸ்தகம் பாசங்குசம் ஏந்துவாள் ஆதி காசிபூர ஈஸ்வரியே, இன் கருணை பிக்ஷை பொழிந்திடுவாய் மாதா அன்ன பூர்ணேஸ்வரி.
கருணை பொழிந்தே அபயம் அருள்வாள் கருணை கடலாள் சிறந்த அன்னையாள் கற்பகமாய் முக்தியை அருள்வாள் கமலை சிவன் போல் மங்களம் அருள்வாள்.
தக்ஷனின் கர்வம் அடக்கினாளே தரும காசிபுர ஈஸ்வரியே, என் கருணை பிக்ஷை பொழிந்திடுவாய் மாதா அன்ன பூர்ணேஸ்வரி.
அன்ன பூரணியே என்றும் பூரணியே, அரணாம் சங்கரனின் அன்பு துணைவியே, அனைத்து ஞானம் வைராகியம் செல்வம் அனைத்தும் பிக்ஷையாய் தருவாயே.
அன்னையே பார்வதி தந்தை மகாதேவனே, அடியேன் பந்துக்கள் அரணின் நண்பரே, அகிலோ எனக்கு மூன்று உலகே, அன்னம் எனக்கு பிக்ஷை தருவாய்.